Hello friends, இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட புசு புசுன்னு சாம்பார் வடை தாங்க ரெடி பண்ண போகிறேன். சாம்பார் வடை செய்கிறதுக்கு உளுந்தம்பருப்பு எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், எந்த அளவு தண்ணி சேர்த்து எந்த பக்குவத்தில் நம்ம மாவு அரைச்சோன்னா உளுந்த வடை கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் வரும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாம்பார் வடை உடனே ஊறுறதுக்கு என்ன மாதிரி tips யூஸ் பண்ணோன்னா நமக்கு சாம்பார் வடை உடனே ரெடியாகும் அப்படின்ற டிப்ஸையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயும் சாம்பார் ரெடி பண்ணணும்னா 3 முக்கியமான secret பொருள் சேர்த்துருக்காங்க. அது என்னன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் நம்ம சாம்பார் வடை எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். வடை செய்கிறதுக்கு முதல்ல நம்ம உருட்டு உளுந்தம்பருப்பு ஊற வச்சிடலாங்க. இது மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவு பார்த்திங்கன்னா 200 கிராம், 2 கப் பார்த்திங்கன்னா 400 கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். பச்சரிசி பார்த்திங்கன்னா மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து 400 கிராமுக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். நம்ம நல்ல பச்சரிசி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நமக்கு ரேஷன் பச்சரிசி கூட சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து ஒரு 3லேருந்து 4 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா தண்ணி சேர்த்துட்டு நம்ம அப்படியே ஊற வச்சிடலாம். 1 மணி நேரம் மட்டும் நமக்கு உளுந்த பருப்பு ஊற வச்சா போதுங்க. அதுக்கு மேலே நம்ம ஊற வைக்க வேணாம். அதிக நேரம் ஊற வச்சோன்னா வடை வந்து எண்ணெய் குடிக்கும். 1 மணி நேரம் கழித்து நம்ம திரும்ப பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து சாம்பாருக்கு வந்து சாம்பார் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். துவரம்பருப்பு பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது 150 கிராம் அளவுக்கு வரும். துவரம்பருப்பு வந்து தண்ணி சேர்த்து 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு மெஷரிங் கப்பில் 4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது 2 கப் அளவு, 3வது கப் இது. 4 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கல் உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப பொங்கி வராமல் இருக்கும். நமக்கு வந்து பருப்பும் சீக்கிரமாக வெந்துடும். அடுப்பில் வந்து நான் பருப்பு வச்சுட்டேங்க. தனியாக தான் நான் வேக வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் கேரட்டும் கத்திரிக்காயும் எடுத்துருக்கிறேன். ஒரே ஒரு கேரட் மட்டும் எடுத்துக்கோங்க. நமக்கு என்னென்ன காய் பிடிக்குமோ நம்ம சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ் சேர்த்துக்கலாம், கேரட் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்துருக்கேங்க. கத்திரிக்காயும் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். நம்ம பருப்போட தான் வேக போட போகிறோம். இதே குக்கரில் நீங்கள் பருப்பு வேக வைக்கினாலும் நீங்கள் குக்கர்லேயே காய் சேர்த்து பருப்பு வேக வச்சுக்கலாம். காய்கறி பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு நறுக்கின கேரட் சேர்த்துக்கிறேன்.
அரை கப் அளவுக்கு நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் ஏற்கனவே சேர்த்துட்டேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா கருவேப்பிலை சேர்த்து பருப்பு வேக வச்சு பாருங்கள், நல்ல வாசனை கம கமன்னு இருக்குங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா ஒரு அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம 15 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. பருப்பு பாருங்கள், ஒரு 70லேருந்து 80% நல்லாவே பருப்பு வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா நமக்கு பருப்பு நல்லா வேகணும். ஒரு தடவை அதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்குங்க கருவேப்பிலை சேர்த்த உடனேயே. பருப்பு வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து அதுக்கு ஒரு மசாலா பொடி ரெடி பண்ணிடலாங்க. ஒரு பேன் எடுத்து வச்சுட்டேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ரெண்டுமே வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க. பருப்புலாம் ரொம்ப நிறம் மாற தேவையில்லை. பருப்பு நிறம் மாறிடுச்சுன்னா நமக்கு சாம்பாரோட கலரும் மாறிடும். ஒரு 9 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்குறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த பூண்டும் நல்லா முக்கியமான இன்க்ரீடியன்ட் தாங்க. பூண்டு சேர்த்து சாம்பார் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும், வாசனையும் அட்டகாசமாக இருக்கும். பூண்டு பிடிக்காதவங்க பூண்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே லைட்டாக வறுபட்டுருச்சு. இப்போ அப்படியே பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணிக்கலாங்க. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு, மிக்ஸி ஜார் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் நம்ம பொடியை வறுத்து வச்சது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பொடி பண்ணிக்கலாம். நம்ம முக்கியமான இன்க்ரீடியண்ட்டை மறந்துட்டோம். பார்த்திங்கன்னா முக்கியமானது பார்த்திங்கன்னா 2 துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. பட்டை சேர்த்து சாம்பார் செஞ்சு பாருங்கள். நம்ம ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் சாம்பார் சூப்பராக இருக்கும். அதை எடுத்துகிட்டு நம்ம பாதி அளவுக்கு பவுட்ரு பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா, அதுலேயே சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அடுத்து சாம்பார் தாளிக்கிறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் 1/4 டீஸ்பூனோட கம்மியான அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகா 2ஆக கிள்ளி சேர்த்துருக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம பிரியாணிக்கு வதக்குவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி கலரில் நமக்கு நல்லா சாம்பார் வெங்காயம் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அடுப்பை லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டேன். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணுங்க வெங்காயம் நமக்கு. இந்த பக்குவத்துக்கு நமக்கு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கின தக்காளி பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் 1 கப் அளவு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா சேர்த்துட்டு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. நம்ம இன்றைக்கி புளி சேர்க்கல நான் சாம்பாருக்கு, ஏன்னா தக்காளியே ஒரு கப் அளவு சேர்த்துருக்கோம், அதனால் நமக்கு புளி தேவையில்லை. நல்லா பாதி அளவுக்கு நல்லாவே தக்காளி வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, வறுத்து பொடி பண்ணது வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு மெஷரிங் கப்பில் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா 2 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா பொடியெல்லாம் சேர்ந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே கொதிக்கட்டுங்க. ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லாவே கொதிக்கட்டும். பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே கொதிக்கட்டும். மீதி பவுடர் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தாங்க இருக்குது. பருப்பு பாருங்கள் நல்லாவே வெந்துருச்சு. நம்ம போட்ட காய்கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கரண்டியால் ஒரு 2 தடவை நல்லா மசிச்சுக்கோங்க. மசிச்சுட்டு நம்ம இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மசாலாலாம் நல்லாவே கொதித்து வந்துருச்சு பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் நல்லா பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்போட நம்ம கொதிச்சிட்ருக்கிற மசாலாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கரண்டியால் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நமக்கு திக்காக தாங்க இருக்குது. திரும்ப வந்து மெஷரிங் கப்பில் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் இது, இது ரெண்டாவது கப் இது. 2 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் தாங்க உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்திங்கன்னா நமக்கு டிஃபன் சாம்பார் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் நம்ம அந்த சாம்பார் வடைக்கெலாம் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் புளியெல்லாம் சேர்த்துக்கலை, உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக புளி கரைச்சி கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சாம்பார் இந்த அளவுக்கு நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டு நமக்கு சாம்பார் கிடைக்கணுன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா நமக்கு ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம பட்டை சின்ன ஒரு பட்டை வாசனையோட சின்ன ஒரு பூண்டு வாசனையோட அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுத்து நம்ம வடை ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் நல்லா கம கமான்னு இருக்குங்க. நல்லா வாசனை அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இட்லி, தோசை, பொங்கல், வடை கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ நம்ம அடுத்து வடை நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். உளுந்தம்பருப்பு பாருங்கள் நல்லாவே 1 மணி நேரம் ஆயிடுச்சு. 1 மணி நேரத்தில் நல்லாவே ஊறிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணியை வடிகட்டிட்டு திரும்ப ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இப்போ நம்ம கிரைண்டர்லேயே மாவு அரைச்சிக்கலாங்க. கிரைண்டரில் மாவு அரைக்கும் போது தான் வடை நல்லா புசு புசுன்னு நல்லா எண்ணெய் குடிக்காமல் வரும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துட்டிங்கன்னா நான் சொல்லக்கூடிய தண்ணியோட அளவு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். கிரைண்டரில் உளுந்து போட்டுட்டேன். மெஷரிங் கப்பில் 1 கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா தள்ளி விட்டு தள்ளி விட்டு மாவு அரைச்சிக்கோங்க. நல்லா பக்கத்துலேயே நின்று மாவு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வடை வந்து கொஞ்சம் எண்ணெய் குடிக்காமல் நல்லா பக்குவமாக அரைச்சி எடுக்க முடியும். நல்லா பக்கத்துலேயே நின்று மாவு அரைச்சிக்கோங்க. இந்த மாவு அரைக்க கிட்டத்தட்ட 15 நிமிஷம் ஆனிச்சுங்க எனக்கு. எல்லா பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டு மாவு அரைச்சிக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சாதா வடைனா இன்னும் கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம சாம்பார் வடையாக இருக்கிறதுனால அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கல் உப்பு சேர்த்துருக்குறேன். உப்பு சேர்த்து மாவு அரைக்கும் போது எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை. திரும்ப மெஷரிங் கப்பில் 1 கப் அளவு தண்ணி எடுத்துருக்கேன். திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எனக்கு இந்த மாவு அரைக்கிறதுக்கு வந்து 1.25 கப் அளவுக்கு தண்ணி எனக்கு தேவைப்பட்டது. உங்களோட உளுந்தோட தன்மை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் நல்லா தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி மாவு நல்லா உருட்டி பாருங்கள். நல்லா வடை தட்டுற பக்குவத்துக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 70லேருந்து 80% மட்டும் நமக்கு வடை மாவு நல்லா அரைஞ்சாலே போதும். அதிக அளவு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் மாவு எடுத்து வச்சுக்கிறேங்க. மாவு எடுத்துட்டு நல்லா கையில் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. 1லேருந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பீட் பண்ணும்போது தான் வடை நல்லா நமக்கு ஃப்ளஃபியாக வரும். இந்த மாதிரி நல்லா கையில் அடித்து கலந்துக்கோங்க. நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கூட நல்லா அடித்து கலந்துக்கலாம். மாவு இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். அடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் சாம்பார் வடையாக இருக்கிறதுனால பச்சை மிளகாயோட அளவு பார்த்திங்கன்னா கம்மியாக தாங்க சேர்த்துக்கிறேன். நம்ம நார்மல் வடைனா இன்னும் ஒரு 2 பச்சை மிளகா எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். இந்த வடை மாவு பார்த்திங்கன்னா உப்பு வந்து அரை உப்பு தாங்க இருக்கும். ஃபுல் அதிகமான அளவு உப்பு இருக்காது. நம்ம சாம்பாரில் ஊறும்போது வடைக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு சாம்பாரும் சுட சுட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வடை மாவும் நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. அடுத்து இப்போ நம்ம வடை தட்ட வேண்டியதான். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஓரளவு நல்லா ஹீட் ஆகிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மாவு நல்லா தண்ணியில் கை நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. கையில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டக்கூடாதுங்க. ஒட்டாமல் இருந்தால் தான் நம்ம அரைச்சிருக்கக்கூடிய மாவோட பக்குவம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு வடையாக தட்டி போட்டுக்கலாம். நம்ம ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா நம்ம வடை தட்டி போடும்போது கையில் வந்து ஆவி அடிக்கும், வடை நம்மளால் தட்ட முடியாது. அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு வடை தட்டிக்கோங்க. வடை நல்லா தட்டிட்டு நம்ம பாதி அளவுக்கு வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். திரும்ப வந்து அடுப்பை ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ஒரு வடையாக நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் வடை தட்டினீங்கன்னா ஒரு ஒரு வடையும் நல்லா ஃப்ளஃபியாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமலும் வருங்க. நம்ம கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் வடை இருந்துச்சுன்னா நம்ம அடிக்கடி நம்ம வீட்டில் வடை செஞ்சு நம்ம சாப்பிடுவோம். இந்த மாதிரி எல்லா வடையும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் அதை எடுத்துடுறேன், எல்லா வடையும் எடுத்துடுறேன். திரும்ப இன்னொரு பேட்ச்சு நான் வடை தட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய வடைகளாக தாங்க இன்றைக்கி தட்டி எடுத்திருக்கேன். ஏன்னா சாம்பார் வடைக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய வடையாக தட்டியிருக்கேன். இப்போ ஒரு வடையை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே எந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது, மேலே நல்லா சாஃப்டாக இருக்குது. அடுத்து சாம்பார் பார்த்திங்கன்னா அடுப்பில் வச்சு ஒரு நல்ல ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்ச வடைகளை வந்து போட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஹீட்டாக தாங்க இருக்கணும் சாம்பார். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வடை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சாலே போதும். நமக்கு டக்குன்னு வடை ஊறி உடனே சாப்பிட்லாம். ஒரு வடை கூட நமக்கு உடஞ்சி போகவே போகாதுங்க. திரும்ப நம்ம ஒரு பிளேட்டில் எல்லா வடையும் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம போடும்போது வடை எந்த ஸ்டேஜில் இருந்தது, நம்ம சாம்பாரில் போட்டதுக்கப்புறம் பாருங்கள் நல்லா ஃப்ளஃபியாக நல்ல பெரிய சைஸாகவே வந்திருக்கு. திரும்ப கொஞ்சமாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவினோம்னா நமக்கு சுட சுட சூப்பரான சாம்பார் வடை அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ரெசிபி பிடிச்சதா மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. இப்போ நம்ம வடை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடலாம். நல்லா சுட சுட 2 வடை எடுத்து வச்சுட்டேன். அது மேலே ஒரு 2 கரண்டி நல்லா சுட சுட சாம்பாரும் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு சின்ன ஒரு மசாலா வாசனையோட சாம்பார் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். இப்போ நம்ம வடையை கட் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். எந்த அளவுக்கு நமக்கு உடனேயே ஊறி உடனே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்குது. சாம்பார் பார்த்திங்கன்னா உப்பு காரம்லாம் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப காரம்லாம் இல்லை, ரொம்பவே கரெக்டாக இருக்குது. என்னோடய ரெசிபி பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் கொடுங்க. உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். Thank you.